ஒரு மனுஷனுக்கு வந்து பிரெயின் ஒன்று இருக்குது, இன்னொன்று மைண்டுன்னு ஒன்று இருக்குது. இது மூளை. மூளையில் வந்து குளறுபடி ஆச்சுன்னா அது யாருனாலும் எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது கண்டம்.
ம்.
உங்களுக்கு அது கிடையாது. உங்கள் லைஃப் மைண்டுன்னு சொல்லக்கூடியது. மைண்டுக்கு எப்படின்னா, நம்ம வந்து அம்மாவுடைய வயிற்றில் கருவில் இருக்கோம் இல்லைங்களா, இந்த சூழ்நிலையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களோ இதெல்லாமே வந்து அப்படியே ரிப்ளிகேஷன் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து ஆரம்பத்தில் ஏதாவது விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க, பயந்துருப்பீங்க, இதெல்லாமே வந்து ரிப்ளேஷன் ஆகும். இதனால தான் வந்து இப்போ என்னென்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா 37.5 சார்.
ம்.
37 வயசு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு என்னென்ன நடந்ததோ இது அப்படியே திருப்பி
ம். ம். ரொட்டேஷன் ஆகிட்டே
அது அப்படியே மாறிடும். இங்கே பயமாக இருந்துச்சுன்னா அது அப்படியே பெருசாக மாறிடும்.
ம்.
ஒரு சிலர் வந்து என்ன செய்யணும், இந்த ஏரியாவில் மாற்றுறதுனால மாறிடும். இதுதான் விஷயம். இப்போ உங்களுக்கு ஏன் வருதுன்னு சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் அப்படியே கேட்டிங்களா, இதுக்கு வந்து Fear of isolation சொல்லுவோம். தனிமையில் பயம். இந்த தனிமை பயம் வந்துச்சுன்னா என்னென்ன வரும்னு சொன்னால் ரெண்டு நிகழ்ச்சி நடக்கும்.
ம்.
இதுக்கு ஆப்போசிட்டாக என்ன நடக்கும்னா, நீங்கள் தனிமையாக தான் இருக்கீங்க, கூட்டத்துக்கு போனீங்கன்னா கூட்டத்துக்கு போனாலும் பயமாக இருக்கும்.
ம்.
இது ரெண்டு நடக்கும்.
அதே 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 ம்.
இதுதான் இப்போ நான் சொல்கிறத நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ இந்த தனிமை பயம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து யாருமே இல்லைன்னா நெஞ்சு படபடப்பாக இருக்கும், வாமிட்டிங் சென்சேஷன் வரும்.
ம். ம்.
உலக லெவலில் கண்டுபிடிச்ச சிம்டம்.
ம்.
ஒரு சிலருக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வரும், ஒரு சிலருக்கு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
எங்கிட்ட ஃபோன் பண்ணுவாங்க, சார் பேசவே முடியாது, ஏப்பம் பர்ரு பர்ரு பர்ருன்னு வந்துட்டே இருக்கும். இது வந்து தனிமை பயம். இந்த பயத்தில் வந்து உங்களுக்கு என்ன தோணும்னா, எங்கேயாவது ஓடி போயிடலாமான்னு தோணும் ஒன்றும், இல்லைன்னா யாராவது பிடிச்சா அடிச்சு போடலாமான்னு தோணும். அதாவது எஃப் அண்ட் எஃப்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் ஃபைட் ஆர் ஃப்ளைட் அப்படின்னு நீங்கள் ஐடி இது வரும். நீங்கள் அந்த பயம் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் என்ன சொல்லுவோம், ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒருத்தருக்கு வந்து இந்த பயம் வரும். 3 மணி நேரம் தான் இதுக்கு டைம்.
ம்.
3 மணி நேரத்துக்கு ஒருக்கா நீங்கள் வரையில நீங்கள் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டீங்க, இதை கட் பண்ணி விட்ருவாங்க, இது கட் பண்ணி விட்ருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ப்ளைன் ஆகிடும். இது கொஞ்ச நாளைக்கு இது பண்ணிங்கன்னா இதில் இருக்கிறது எல்லாமே வெளியில் வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்லணும்னா, ஒரு மனுஷனை
அப்புறம் சில நேரத்தில் கோபம் வந்து யாராச்சும் அடிக்கலாமான்னு தோணுது.
அதுதான் தோணுமா இது சிம்பிள்.
நிஜமாவே தோணும்.
இதை எப்படி நீங்கள் வந்து
இது நீங்கள் வேணும்னு வர்றது இல்லை, அது உள்ளுக்குள்ளே பதிவான விஷயம் வந்து அப்படி கன்வெர்ட் ஆகி வெளியில் வருது.
எனக்கு பயமாக இருக்கு.
இல்லை நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. இது என்ன செய்யணும்னா,
நானாக செய்யறதில்ல.
சென்னையில் ஐடி இண்டஸ்ட்ரியில் கார் நிறுத்திட்டு மருந்து வாங்க போகிறாரு. இந்த லேடினால் தாங்க முடியல, காரை உடச்சி போடுச்சு, காரை உடச்சி போடுச்சு. அது என்ன சொல்லுதுன்னா, என் கண் முன்னாடி அவர் என்னை சார்ந்தவங்க இல்லைன்னா என்னால் தாங்க முடியலைங்க. இப்போ அதை வந்து நாங்கள் நார்மல் பண்ணி நார்மல் பண்ணி நார்மல் பண்ணி இப்போ வந்து தனியாக இருக்கிறவளை கொண்டு வந்துருக்கோம். இன்னொரு லேடி. இன்னொன்று கேஸ் ஹிஸ்ட்ரி என்னென்னா, ஹஸ்பண்டு வந்து வேலைக்கு போயிட்டு அடுத்த ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ரீச் ஆயிடணும். அதாவது வேலையிலிருந்து வெளியே வரையிலும் ஃபோன் பண்ணிடணும். ஃபோன் பண்ணதுலேருந்து அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய நேரம் வந்து கணக்கிட்டுட்டு அந்த டைம் வந்து எக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணி நான் சாக போகிறேன், என்னமோ செய்ய அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பயந்து அடித்து உடிச்சு உடனே வந்த என்ன ஆகிடுது, ஏன் வந்தீங்கன்னு ஒரு பயங்கரமாக இவ்வளோ லேட் ஆனதுக்கான என்கொயரி பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் அந்த பதற்றத்தில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த ஃபியர் ஆஃப் ஐசோலேஷனுங்கிறோம். இதுக்கு பல வகையான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி உள்ளவங்க வந்து தனக்கு எந்த வேலையுமே செய்ய பிடிக்காது, இன்னும் சொல்லப்போனால் தனக்கு எல்லாமே வேலை செய்யணும்னு நினைப்பாங்க. பிறர் வந்து இவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கணும். இவங்க தனிமையில் இருக்கிறதுக்கு பிடிக்காது. அப்போ இவர்களுடைய சூழ்நிலை இப்படியே விட்டோம்னா அது எப்படிப்பட்ட நோயாக மாறிடும்னா, அவங்க வந்து தனிமையில் வந்து இருக்க முடியாமல் தன்னைத்தானே அழிச்சிக்குவாங்க, இல்லைன்னா பிறரை வந்து வேதனைப்படுத்துவாங்க. அப்போ இதனை பார்த்து உளவியல் ரீதியில் அவர்களுடைய அந்த தனிமைக்கான பல்வேறு காரணங்களை கண்டறிந்து மாற்ற முடியும். ஆனால் உளவியல் ஆய்வுப்படி 70% பிரச்சனை காரணம் தன்னுடைய ஆரம்ப காலத்தில், இளமை காலத்தில், குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட பல்வேறு வாழ்வியல் சார்ந்த பாதிப்புக்கு தாங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனால் நாங்கள் அட்வைஸோ கவுன்சிலிங்கோ அவங்களுக்கு பண்ணுறது கிடையாது. அவர்களுக்கான அந்த உளவியல் காரணங்களை கண்டறிந்து அது எவ்வாறு இனிமேல் வரக்கூடிய பிரச்சனையை கையாள வேண்டும் என்பதற்கான பிஹேவியரல் ப்ரிஸ்கிரிப்ஷன், எமோஷனல் ப்ரிஸ்கிரிப்ஷன், அதே மாதிரி அவருடைய இன்னர் தாட் ப்ரிஸ்கிரிப்ஷன், இப்படி பல்வேறு வகையான உளவியல் நடத்தைகளை அவங்களுக்கு தினமும் உளவியல் ரீதியாக அவர்களுக்கு கொடுத்து அவர்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வருகிறோம்.